எந்தன் அருள் நீயே, கலை உலகின் செல்வ தமிழ்தாயே. மலைமகளே உந்தன் அருளாலே, மலைமகளே உந்தன் அருளாலே என்றும் அடிபணிந்தேன் நான் புவி மேலே. கலை உலகில் செல்வ தமிழ்தாயே.
காலி
திரைகடல் உலகினில் தேவியாடவடுனி தினமும் உனை தொழுதேன் திரு அருள் புரிவாணி.
ரெக்கார்ட் போட்டு ரெக்கார்ட் போட்டு
திரைகடல் உலகினில் தேவியாடவடுனி தினமும் உனை தொழுதேன் திரு அருள் புரிவாணி. தாய உனை தொழுதேன் தருண கண்பாராய், தாய உனை தொழுதேன் தருண கண்பாராய். நீ என்ன அருள் புரி நின்னருளை தாராய். கலை உலகில் செல்வ தமிழ் தாயே தாயே.
ஆளுடைய செல்வடி சின்ன முத்தம்மா போது கைய முத்தம்மா
ஆட்டெடுத்தில் மேல் சின்ன முத்தம்மா, நேரம் பெற்ற கோபக்கார பெரிய முத்தம்மா. ஆட்டெடுத்தில் மேல் சின்ன முத்தம்மா, நேரம் பெற்ற கோபக்கார பெரிய முத்தம்மா.
சின்ன முத்தம்மா உன் சின்ன முத்தம்மா
சின்ன முத்தம்மா நீ முகத்தை திருப்பம்மா, சின்ன முத்தம்மா நீ முகத்தை திருப்பம்மா.
முத்தம்மா கொஞ்சம் மூஞ்ச காட்டம்மா. உட்காடி ஓட்டாடி அடிக்கிட்ட மாட்டேன்,
சத்தனக்கு போட்டு சங்கடி எடுத்து மாட்டு,
எடுக்காடி ஓட்டாடி அடிக்கிட்ட மாட்டேன்.
சத்தனக்கு போட்டு சங்கடி எடுத்து மாட்டு.
அந்த மார்த்தல பம்பு மேல இருக்குது கப்பு,
மானத்திலே பம்பு மேல எடுக்குது கப்பு,
அந்த மார்த்தல பம்பு மேல இருக்குது கப்பு.
மானத்திலே பம்பு மேல எடுக்குது கப்பு.
நான் வாங்கி தர சோப்பு நல்லா போட்டு ருப்பு.
ஆட்டெடுத்தில் மேல் சின்ன முத்தம்மா, நேரம் பெற்ற கோபக்கார பெரிய முத்தம்மா.
கருவட்டு வரல கருவட்டு போதில்லை கார்வனு தொடுபடி ஆகுது.
ஆட்டெடுத்தில் மேல் சின்ன முத்தம்மா, நேரம் பெற்ற கோபக்கார பெரிய முத்தம்மா.
சைலண்ட் சத்தப்படா, சைலண்ட் பேசாத, சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். ஆமாஜி அம்மாஜி அம்மாஜி எல்லோரும் தயவு செய்து அமைதியா உட்காருங்க. யாரு சத்தப்படா, சைலண்ட் பேசாத, சைலண்ட். கபாலி நல்ல கபாலி நாடகம் சுத்தி கோமாளி
நட கோமாளி நல்ல கோமாளி, நாடெல்லாம் சுற்றி வந்த கோமாளி.
கபாலி நல்ல கோமாளி நாடகம் சுத்தி
நட கோமாளி நல்ல கோமாளி, நாடெல்லாம் சுற்றி வந்த கோமாளி.
என்னம்மா இவ்வளோ
இந்த பகிர்படி யாருக்கு தெரியாது, எந்த நாட்டுக்கு தான் தெரியும்.
ரொம்ப ஹைட் பள்ளத்துல ஸ்டேஜ் டவுன்ல போடு.
எந்த மகிமை யாருக்கும் தெரியாது, எந்த பெண் நாட்டுக்கு தான் தெரியும்.
இந்த பகிர்படி யாருக்கு தெரியாது, எந்த நாட்டுக்கு தான் தெரியும்.
காலையில
மகிமை யாருக்கும் தெரியாது, எந்த பெண் நாட்டுக்கு தான் தெரியும்.
தக்காளி போட்டு தக்காளி போட்டு தக்காளி போட்டுக்க. சேர் எவ்வளோ போல ஹைட் வராது.
அவ காது சிறுத்தவ கண்ணு பெருத்தவ,
அது பெருத்தவ கட்டு பெருத்தவ பேசாத வாயில ஊமையா வருது.
நான கோமாளி நல்ல கோமாளி, நாடல்ல சுத்தி வந்த கோமாளி.
சைலேட் சத்தமிடா சைலேட் பேசாத சைலேட் சைலேட் சைலேட். அமைதி அமைதி அமைதி. எல்லோரும் செய்து அமைதியா உட்காருங்க. யாரு சத்தமிடா சைலேட் பேசாத சைலேட். தட்டி பறிப்பதோ துட்டு, கடையில விற்பதோ லட்டு, இங்க கூடி கடிகிறோ இள பொட்டு, அதில் நாடோடி வெட்டு. நீங்க எல்லாம் ஜோரா கையத்தை தட்டுங்க. பல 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 பல. அடா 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 அடா. என்ன சத்தம் என்ன சத்தம் என்ன சத்தம். வாழ்க்கையில இப்படிதான் சந்தோஷமா இருக்கணும். எல்லோரும் ஜாலியா இருக்கணும். எல்லோரும் அமைதியா இருக்கணும். நீங்க பாருங்க அமைதியா இருக்க வேணுங்க.
அமைதியே இருக்க வேணுங்க. கல்யாணம் செய்த ஆட்டை கட்டு போவோம் தானுங்க தானுங்க அமைதியே இருக்க வேணுங்க.
அமைதியா இருக்க வேணுங்க. பாருங்க அமைதியா இருக்க வேணுங்க. திரும்ப உள்ள வச்சு தொந்தரவு செய்யாதீங்க.
திரும்ப திரு உள்ள வந்து தொந்தரவு செய்யாதீங்க.
உள்ள வச்சு தொந்தரவு செய்யாதீங்க.
திரும்ப திரு உள்ள வந்து தொந்தரவு செய்யாதீங்க.
மேட மேல தொந்தரவு செய்யாதீங்க. திரும்ப திரும்ப மேட மேல தொந்தரவு செய்யாதீங்க. திரும்ப திரும்ப தொட்டவுள்ள தொந்தரவு செய்யாதீங்க. திரும்ப திரும்ப தொட்டவுள்ள தொந்தரவு செய்யாதீங்க. சிகரெட்டு பீடிகளை சமையல பிடிக்காதீங்க.
சிகரெட்டு பீடிகளை சபையில் பிடிக்காதீங்க.
சிகரெட்டு பீடிகளை சமையல பிடிக்காதீங்க. அடிக்கடி குத்தல் போட்டு ஆவேசமே கூடாதீங்க. அடிக்கடி குத்தல் போட்டு ஆவேசமே கூடாதீங்க. அண்ணன் தம்பி சொல்லுங்க, கண்ணு பண்ணி சொல்லுங்க.
அமைதியே இருக்க வேணுங்க. கல்யாணம் செய்த ஆட்டை கட்டு போறோம் தானுங்க தானுங்க அமைதியே இருக்க வேணுங்க.
சைலே சத்தமடா சைலே பேசாத சைலே சைலே சைலே. அமைதி அமைதி அமைதி. எல்லோரும் இதை செய்து அமைதியா உட்காருங்க. யாரு சத்தப்படா சைலேன் பேசாத சைலே. கற்பக நிழல் தரும் அற்புத அமைதனிலே வீத்திருக்கும் ஏனைய பெரியவர்களுக்கும் எமதறிய சகோதர சகோதரிகளுக்கும் இள மகனை போருக்கு அனுப்பி எதிர் உடலை தாறு மாறாக கூறு போட்டு வாடா என்று சொல்லி தமிழ் பாறை உதிர்த்துவிட்டு ஓடி விளையாடு பாப்பா, இனி ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா என பாரதியார் பாட்டுக்கு பெருமை தேடி தந்த சிறுமி சிறுமிகளுக்கும் நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம். இங்கு அமர்ந்திருக்க சபையோருக்கு அனைவருக்கும் என் முதல் கண் நன்றி வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் kurumbur கிராமம் Rajeshwari nadagam.
Rajeshwari nadaga mandram, Rajeshwari nadaga mandram எங்கள் கம்பெனி உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் குறும்பூரை சேர்ந்த உயர் திரு நாகராஜன் அவர்கள். எங்கள் கம்பெனி ஆசிரியர் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமலூர் வட்டம் பாப்பாங்குளம் கிராமம் உயர் திரு ஆசிரியர் ரேடியோ புகழ்பெற்றவர், டிவி புகழ்பெற்றவர், தமிழ்நாடு அரசு கலை நன்மணி விருது பெற்றவர் எங்கள் பாப்பாங்குளத்தை சேர்ந்த ஹார்மோனிஸ்டர் ஏ மணி ஆசிரியர் அவர்கள். எங்கள் கம்பெனி நிர்வாகி திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் குன்னத்தூரை சேர்ந்த உயர் திரு சாமிநாதன் அவர்கள். இவர்கள் பாத்தியரால் இன்று இரவு இந்த மேடையிலே நடத்தக்கூடிய நாடகம் பெயர் என்னவென்றால் வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும் எனும் நாடகத்தை நடத்த முன்வந்திருப்பதினால் இதில் எந்த விதமான குத்தது போதிலும் தங்கள் வீட்டில் குழந்தைகள் தவறு செய்துவிட்டால் அதை எவ்வாறு அனுசரித்து ஆதரிக்கிறீர்களோ அதே போல் என்னையும் என் பின்வரும் நடிகரையும் மனமாறு மன்னிக்குமாறு பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நடக்களிக்க நல்லா
நாடகருக்கு வந்து நல்ல ஆதரவு நாட்டு மக்களுக்கு ஒரு வணக்கம்.
நாடக்களிக்க நல்லா நாட்டு மக்களுக்கு வணக்கம்.
நாடகருக்கு வந்து நல்ல ஆதரவு நாட்டு மக்களுக்கு ஒரு வணக்கம்.
நாட்டு மக்களை வேணும், நாடுகளுக்கு வேணும், நல்ல ஒரு கிடைக்கும். வணக்கம்.
ராஜேஸ்வரிக்கு தமிழ் கலந்து விட்டானா? ராஜேஸ்வரிக்கு தமிழ் கலந்து விட்டானா?
எத்தனை காலத்தால் ஏமாற்றுவாங்க நாட்டிலே சொந்த வீட்டிலே,
எதற்காக தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே சொந்த வீட்டிலே?
எத்தனை காலத்தால் ஏமாற்றுவாங்க நாட்டிலே சொந்த வீட்டிலே,
எதற்காக தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே சொந்த வீட்டிலே?
எத்தனை ஏமாற்றியால் இனிமேல் போக முடியாது.
எட்ட முன்னே ஏமாற்றினால் உண்மையில் கோபம் உண்டாகிடும். அமர்ந்த கால்படுத்தா ஆறுமுகமான கந்தா,
அம்பசும காமி மைந்தா ஆறுமுகமான கந்தா,
அமர்ந்த கால்படுத்தா
அம்பசும காமி மைந்தா ஆறுமுகமான கந்தா,
ஆறுமுகமான கந்தா,
அம்பசிவ காமி மைந்தா ஆறுமுகமான கந்தா,
அமர்ந்த கால்படுத்தா ஆறுமுகமான கந்தா.
அம்பசிவ காமி மைந்தா ஆறுமுகமான கந்தா.
பசியால் உடல் மெலிந்தேன் ருசியால் அமுதளிப்பாய்.
பசியால் உடல் மெலிந்தேன் வாய் ருசியாக முதலிப்பாய்.
பசியால் உடல் மெலிந்தேன் ருசியால் அமுதளிப்பாய். சைக்கிள் பாரு கண்ணே, வராரு கமலா பண்ணு. சைக்கிள் பாரு
சைக்கிள் பாருடு கண்ணே, பால் கட்டு வராது கமலா பெண்ணே, சைக்கிள் பாருடு கண்ணே.
காசு பாட்டிலிக்கார கட்டுகளிப்பார் தமக்காரே, காசு பாட்டிலிக்கார கட்டுகளிப்பார் தமக்காரே. பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லோரும் அமைதி கொள்ளுமாறு பணியமனை கேட்டுக்கொள்கிறேன். அமைதி, அமைதி, அமைதி. அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்து விட்டார்.
அன்பு கொண்ட வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்தாலே எங்கள் கலை ரசிக்கும்
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்து விட்டார் எங்கள் கலை ரசிக்கும். எங்குமே கண்டதில்லை இப்போலே கூட்டம், எங்குமே கண்டதில்லை இப்போலே கூட்டம்.
கூட்டமே.
எத்தனை பேர்கள் வந்து ஆடிப்பார் யாரு, எத்தனை பேர்கள் வந்து ஆடிப்பார் யாரு. அமைதியாக இருந்து விட்டார் எங்கள் கலை ரசிக்கும்.
ஆதிசக்தி நம்மையாளும் சக்தி, அதில் புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா. அவள் ஆதி சக்தி நம்மை ஆளும் சக்தி, அது புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா. அஞ்சுதலை போக்குகின்றாய், ஆறுதலை வழங்குகின்றாய், அஞ்சுதலை போக்குகின்றாய், ஆறுதலை வழங்குகின்றாய். எழிசை தரும் அம்மா உமையோட சிவசக்தி என ஆளுவோம் சக்தி. என் குணம் வாழ நலம் வாழ அருள் காட்டுவாய். அவளாதி சக்தி நம்மை ஆளும் சக்தி, அது புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா.
கண்களிலால் அந்த வெள்ளமம்மா. துன்ப வினை தீர்த்து நின்றாய் தூயவளே துணை வருவாய், துன்ப வினை தீர்த்து நின்றாய் தூயவளே துணை வருவாய், தொல்லக தீரும் அம்மா. இசை என்ன வரம் தாரா, இனிதான நலம் தாரா, குலம் வாழ நலம் வாழ அருள் காட்டுவாய். அவளாதி சக்தி நம்மை ஆளும் சக்தி, அது புன்னகை மின்னுதம்மா, கண்களிலால் அந்த வெள்ளமம்மா, கண்களிலால் அந்த வெள்ளமம்மா, கண்களிலால் அந்த வெள்ளமம்மா.